வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக போக்குவரத்து துறையில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக போக்குவரத்து துறையில் 2024ஆம் ஆண்டுடைய காலி பணியிடங்களுடைய அறிவிப்பை விரைவில் வெளியிட போகிறாங்க. ஸோ நீங்கள் போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழ்கண்ட வழிமுறைகளை பின்பற்றினாலே போதும், போக்குவரத்து துறையில் உங்களால் ஜாயின் பண்ண முடியும். டிஎன்எஸ்டி சொந்தமான அனைத்து செய்திகளுமே நம்ம சேனலில் தினசரி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். 2023 போக்குவரத்து கழகங்களில் நேரடியான நேர்காணல்கள் நடைபெற்று வந்துட்டுருக்கு. அந்த தேர்வானவர்களுடைய பட்டியல்கள் விரைவில் வெளியிட போகிறாங்க. யார் யாரெல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பெற்றிருக்காங்க அப்படின்ற பட்டியல் வந்து விரைவில் வெளியிட போகிறாங்க. அதில் பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தோட இந்த நேரடி நேர்காணல் முடியுது 2024உடைய. அதுக்கப்புறம் முதற்கட்ட லிஸ்ட்டு பிறகு இரண்டாம் கட்ட அழைப்பு கடிதம் வெளியிட போகிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20,000 பேருக்கு அழைப்பு கடிதம் வெளியிட போகிறதாக தகவல் வந்திருக்கு. 20லேருந்து 25 மார்க் பெற்றிருந்தாலே உங்களுக்கு செகண்ட் கால் லெட்டர் கிடைத்துவிடும். ஸோ போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant இப்படி அனைத்து விதமான பணியிடங்களுமே நிரப்புறதுக்காக ஒரு மாபெரும் அறிவிப்பை 2024 அறிவிக்கிருக்காங்க. அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. ஸோ எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்பி எலெக்ஷனுக்கு முன்னதாகவே இந்த அறிவிப்பை வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்குங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். டிஎன்எஸ்டிசியில் இந்த அறிவிப்பு ரொம்ப ரொம்ப ஆர்வத்தை ஏற்படுத்திகிட்ருக்கு மக்கள் மத்தியில். போக்குவரத்து கழகத்தில் தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா சம்பள நிலை அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா 17,700லேருந்து 56,200 ரூபா வரைக்கும் போக்குவரத்து கழகத்தில் உங்களுக்கு சம்பளமாக கிடைக்குங்க. போக்குவரத்து கழகத்துடைய விதிமுறைகள், தகுதி, டிரைவர் மற்றும் கண்டக்டர் அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் 10வது பாஸ் பண்ணியிருக்கணும். டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் உங்கள் கையில் இருந்தாலே போதும், உங்களால் ஜாயின் பண்ணிக்க முடியும். ஸோ 18 மாதங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்ப்பாங்க. அந்த பேட்ச் இதெல்லாமே எடுத்து வச்சுருந்தீங்கன்னா போதும், போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் மற்றும் கண்டக்டர் ஆகலாம். டிஎன்எஸ்டிசியோடைய 2024 அறிவிப்பு விரைவில் வெளியிட போகிறாங்க. டிஎன்எஸ்டி சம்மந்தமான அனைத்து செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.